இந்த மேலே பார்க்குற டவேரா 2011, ஒரே ஓனர்ண்ணே. ஆமாம், நான் நாலு டயருமே நல்லா இருக்குண்ணே. ரெண்டு டயர் புது டயரு, பின்னாடி ரெண்டு டயர் வந்து ஒரு 80% இருக்கும்ண்ணே. ஆமாம், ஏசி ஒர்க்கிங் இல்லைன்னா ஏசி கேஸ் ஏற்றணும். சாதா ஸ்டேரிங் வந்துடும்ண்ணே. ஆமாம். இந்த மேலே பார்க்குற டவேரா 2011, ஒரே ஓனர்ண்ணே. ஆமாம், நான் நாலு டயருமே நல்லா இருக்குண்ணே. ரெண்டு டயர் புது டயரு, பின்னாடி ரெண்டு டயர் வந்து ஒரு 80% இருக்கும்ண்ணே. ஆமாம், ஏசி ஒர்க்கிங் இல்லைன்னா ஏசி கேஸ் ஏற்றணும். சாதா ஸ்டேரிங் வந்துடும்ண்ணே. ஆமாம். இந்த மேலே பார்க்குற டவேரா 2011, ஒரே ஓனர்ண்ணே. ஆமாம், நான் நாலு டயருமே நல்லா இருக்குண்ணே. ரெண்டு டயர் புது டயரு, பின்னாடி ரெண்டு டயர் வந்து ஒரு 80% இருக்கும்ண்ணே. ஆமாம், ஏசி ஒர்க்கிங் இல்லைன்னா ஏசி கேஸ் ஏற்றணும். சாதா ஸ்டேரிங் வந்துடும்ண்ணே. ஆமாம்.